வணக்கம் நண்பர்களே, Inner Vibe Sense Tamil சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர நீங்கள் தயாரா? பிரபஞ்சத்திடமிருந்து நீங்கள் விரும்பும் அனைத்தையும் ஈர்ப்பதற்கான ஒரு சக்தி வாய்ந்த ரகசியத்தை இன்று நாம் பார்க்கப் போகிறோம். அதுதான் நன்றி உணர்வு. நாம் பிரபஞ்சத்திற்கு எந்த மாதிரியான உணர்வுகளை அனுப்புகிறோமோ அதே போன்ற சூழ்நிலைகளைத்தான் பிரபஞ்சம் நமக்கு திருப்பித் தரும். உங்களிடம் இப்போது என்ன இருக்கிறதோ அதற்காக நீங்கள் மனப்பூர்வமாக நன்றி சொல்லும்போது பிரபஞ்சம் உங்களுக்கு இன்னும் அதிகமான நல்ல விஷயங்களை கொடுக்கத் தொடங்கும். இந்த நன்றி உணர்வை வெளிப்படுத்த சில சக்தி வாய்ந்த உறுதிமொழிகள் ஆஃப்ரமேஷன்ஸ் இருக்கின்றன. எனக்கு அற்புதமான வாழ்க்கையை வழங்கிய பிரபஞ்சத்திற்கு என் மனமார்ந்த நன்றிகள். இந்த வரியை நீங்கள் சொல்லும்போது உங்கள் வாழ்க்கையில் நடந்த சின்ன சின்ன நல்ல விஷயங்களைக் கூட நினைத்துப் பாருங்கள். நான் ஒவ்வொரு நாளும் பெறும் எல்லையற்ற ஆசீர்வாதங்களுக்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி. நீங்கள் சுவாசிக்கும் காற்று முதல் நீங்கள் குடிக்கும் தண்ணீர் வரை எல்லாமே பிரபஞ்சத்தின் ஆசீர்வாதம்தான். அதை உணர்ந்து சொல்லுங்கள். என் வாழ்வில் வரும் அனைத்து அன்பு, வெற்றி மற்றும் மகிழ்ச்சிக்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி. உங்களைச் சுற்றியிருக்கும் நல்ல உறவுகளுக்காகவும் நீங்கள் பெற்ற வெற்றிகளுக்காகவும் மனதார நன்றி செலுத்துங்கள். எனக்கு கொடுக்கப்பட்ட உடல் ஆரோக்கியத்திற்காகவும் மன அமைதிக்காகவும் பிரபஞ்சத்திற்கு நன்றி. ஆரோக்கியமே மிகப்பெரிய செல்வம். உங்கள் உடல் உறுப்புகள் சிறப்பாகச் செயல்படுவதற்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லுங்கள். என் கனவுகளை நனவாக்க எனக்கு வழிகாட்டும் பிரபஞ்சத்திற்கு நன்றி. பிரபஞ்சம் உங்களுக்கு சரியான பாதையைக் காட்டும் என்று முழுமையாக நம்புங்கள். அந்த நம்பிக்கையுடன் இந்த வரியை சொல்லுங்கள். இந்த உறுதிமொழிகளை தினமும் காலையில் எழுந்தவுடனும் இரவு தூங்குவதற்கு முன்பும் ஐந்து நிமிடங்கள் மனப்பூர்வமாகச் சொல்லுங்கள். இதைச் சொல்லும்போது அந்த நன்றி உணர்வை உங்கள் இதயம் முழுவதும் உணருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு நல்ல விஷயத்திற்கும் நன்றி சொல்ல பழகும்போது பிரபஞ்சம் உங்களுக்கான கதவுகளை திறக்கும். இந்த உறுதிமொழிகள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நேர்மறையான மாற்றத்தை நிச்சயம் உருவாக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்களுக்கு Inner Vibe Sense Tamil சேனலை.